நமஸ்காரம். எல்லாரும் சௌக்கியமா? இன்னைக்கு நாம பார்க்க போகிறது திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி. வாங்க ஸ்லோகம் பார்க்கலாம்.
உருவாய் அருள்வாய் உளத்தாய் இலத்தாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாக உருவமில்லாததாக, உள்ளதாக இல்லாததாக, நறுமணமாக மலராக மணியாக, உலகின் மூலப்பொருளாக, உயிருக்கு உயிராக, வீடு பேறை அடைகின்ற வழியாக விளங்கும் என் முருகா, வந்து அருள் புரிவாய்.
உருவாய் அருள்வாய் உளத்தாய் இலத்தாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
Lord Muruga, you are the one with the form. You are also one without a form. You are the one who has it all, and you are the one who does not have it all. You are in the flower, in the ring of the bell, and in the light. You are the embryo, you are the life, you are the destiny, and you are the fate. Please become our Guru and bestow your blessings. Thank you. Please subscribe our channel and support us.